உரிமை கொண்டாடுவது என்பது மிக கேவலமானது, அருவருப்பானது. இது எங்கட அந்த நாட்டு வழக்கில் சொல்லிக்க மிக கொச்சையாக சொல்வார்கள். அதை யாருன்னு கொடுத்த பிள்ளைக்கு பேர் வைக்க போறதுன்னு சொல்றது. அதை சுமந்திரன் அவர்கள் இலங்கையினுடைய ஜனாதிபதியைக்கு ஃபோன் பண்ணி மச்சான் என்று தான் கதைப்பார், அப்படிதான் கதைக்கிறாராம். அப்ப அவர் மிக நெருக்கமானவர். ஆகவே அவர் அந்த மச்சாங் இந்த மச்சாங்குக்கு சொல்லி இருக்கலாம். இந்த சணக்கியனையும் புலி வந்திருக்கிறேன் தானே சொல்றார்கள். சணக்கியன் புலியா, சணக்கியன் எலி. இவர்கள் இந்த அவருடைய படத்தை போட்டு அவர் நடந்து வர இந்த எம்ஜிஆர் படவையில பார்த்து கொண்டிருக்கிறார். எம்ஜிஆர் ஓடுறது மாதிரி அவர் போறது வாடுறது, இதெல்லாம் ஒரு மிக அசிங்கமானது, கேவலமானது. காய்ச்சிட்டை போட்டுக்கொண்டு இதை கதைக்க முடியாது. இவர்கள் ஒரு சட்டத்தரணி எனப்படுபவர்கள் அல்லது ஒரு பிரபல சட்டத்தரணியாக இருக்கக்கூடியவர் அவர் தானே சொல்லி இதை நிறுத்தி இருக்கணும் அவருடைய அடிவடிகளுக்கும் ஆதரவாளர்களுக்கும்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர் திவாகரன் அவர்களை இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு.
வடமாகாணத்தில் காணி அபகரிப்பு என்கின்ற போர்வையில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி மீளப் பெறப்பட்டதாக அரசு அறிவித்திருக்கின்ற சூழ்நிலையில் அதில் பலரும் உரிமை கோரிக்கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு காரணம் நான் தான், இல்லை அவர் இல்லை இவர்தான் காரணம், எவரும் இல்லை நான் தான் காரணம் என்று ஒரு பெரியதொரு அக்கப்போரே நடந்து கொண்டிருக்கின்றது தமிழர் தேசத்தில். மக்களின் காணி மீட்க போராடிய, நிலம் மீட்புக்காக போராடிய மாவீரர்கள் எல்லாம் எத்தனையோ தியாகங்களை செய்துவிட்டு இன்று வரையும் பெயர்கள் தெரியாமல் ஊர்கள் தெரியாமல் தியாகங்களோடு மறைந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் காணி மீட்பு மக்களுக்கு முக்கியமானது. அதற்காக யார் என்று பெயரை சம்பாதிக்கின்ற போராட்டம் இடம்பெறுகின்றது. ஒரு அரசியல் ஆய்வாளராக, அந்த நிலத்தை முழுமையாக அறிந்தவராக உங்களுடைய பார்வை இந்த அரசியல்வாதிகள் தொடர்பில் எப்படி இருக்கின்றது?
இதிலே இந்த உரிமை கொண்டாடுவது என்பது மிக கேவலமானது, அருவருப்பானது. இது எங்கட அந்த நாட்டு வழக்கில் சொல்லிக்க மிக கொச்சையாக சொல்வார்கள். அதை இப்ப சொல்ல வேண்டிய துப்பாக்கி நிலை எனக்கு வந்திருக்கு. இந்த யாருன்னு கொடுத்த பிள்ளைக்கு பேர் வைக்க போறதுன்னு சொல்றது. அதை இது ஒரு மிக கேவலமான வேலை. அந்த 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 கேவலமான வேலையைத்தான் இப்ப இந்த நில அபகரிப்பு சார்ந்து கடந்த மாதம் வெளியாயின இந்த வர்த்தமானி அறிவித்தலுக்கு பிறகு இவர்கள் இந்த சட்டத்தரணிகள் அங்கே கூட்டம் கூடினார்கள். ஒரு போக்கு காட்டப்பட்டது. ஆனாலும் ஒரு வர்த்தமானி அறிவித்தலை எங்கே கொண்டே தீர்ப்பது என்ற ஒரு விஷயம் இருக்கு. அதை எப்படி உடைப்பது, எங்கே அதை நிறுத்துவது அல்லது அதை வாபஸ் பெற வைப்பது என்றால் அது நாடாளுமன்றத்தில் தான் அது முடியும். ஆகவே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் நாங்கள் நாடாளுமன்றத்தில் பேசி இருக்க வேணும். அவர்கள் பேசியதுனால தான் அது அந்த வாபஸ் பெறுவதற்கான அறிவித்தலை இலங்கையினுடைய இன்றைய NPP அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த வெளியீடு என்பது, அதாவது நாங்கள் வாபஸ் பெறுகிறோம் என்று சொல்வது ஒரு வாய்மொழி மூலமாக அறிவித்து எழுத்து மூலம் அறிவித்தாலும் கூட அது செல்லுபடியற்றது என்றுதான் நான் சொல்வேன். ஏனென்றால் அது வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்பட்டதனால் அது இலங்கையினுடைய சட்டமாகிவிட்டது. ஆகவே ஒரு வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்பட்ட ஒரு தீர்மானத்தை அதை நிராகரிப்பது அல்லது அதை வாபஸ் பெறுவதாக இருந்தால் அதற்கு மாற்றீடாக இன்னும் ஒரு வர்த்தமானி அறிவித்தல் விடப்பட வேண்டும். கடந்த மாதம் வெளியிடப்பட்ட காணி சுவீகரிப்பு சார்ந்த இந்த வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்ட அந்த விடயம் அரசாங்கம் வாபஸ் பெறுகிறது என்று ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வர வேண்டும். அவ்வாறு வந்தால்தான் அது செயலற்றதாகும். இல்லாவிட்டால் அது இப்போதும் செயலில் இருக்கிறது என்பதுதான் அர்த்தம். வேண்டுமானால் இவர்கள் ஏதேனும் ஒரு காணியை பற்றி கோர்ட்ல கொண்ட விடட்டும். அப்ப அந்த கோர்ட்ல அரசு தரப்பு சட்டத்தரணி என்ன போடுவார் என்றால் அந்த வர்த்தமானியை தான் தூக்கி போடுவார், வேற யாரும் போட மாட்டார். இந்த சட்டத்தரணிகளுக்கெல்லாம் இது தெரியாதுல்ல, அனைத்தும் தெரியும். தெரிந்து கொண்டு வேஷம் போடுவது, நரி வேஷம், புலி வேஷம், கரடி வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுலேயும் இந்த அதாவது வாபஸ் பெறப்பட்டது என்பதை நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட நெருக்கடிதான் காரணம். அப்ப அங்க அதாவது இப்ப இருக்கிற தரவுகளின் அடிப்படையில பார்த்தால் நாடாளுமன்றத்தில் இதை பற்றி மிக கடுமையாக பேசியவர்கள் முதலாவது ஸ்ரீதரன் எம்பி பேசியிருக்கிறார். அவர் அந்த 27/2 என்ற அந்த அதை கோட் பண்ணி அவர் அதுல மிக காரசாரமாக பேசியிருக்கிறார். அது ஒரு நெருக்கடியை, சட்ட ரீதியான ஒரு நெருக்கடியை அங்க நாடாளுமன்றத்துக்குள்ள கொடுத்திருக்கிறது. அதை விட தனிநபர் பிரேரணை ஒன்றை கஜேந்திரகுமார் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். அவர் அந்த பிரேரணை கொண்டு வருகின்ற போது ஸ்ரீதரன் அவர்கள் அதற்கு ஆதரவளித்து அதை வழிமொழிந்திருக்கிறார். அடுத்ததாக முஸ்லீம் காங்கிரஸ்ல இருந்து நிசாம் காரியப்பா அவர்கள் மிக கடுமையாக பேசியிருக்கிறார். அப்ப முத்தரப்புகளினால் அது மிக கடுமையாக பேசப்பட்டிருக்கிறது, ஒரு நெருக்கடி ஏற்படுது. ஆகவே இப்போது இருக்கிற அதாவது வாக்கு வங்கி வீழ்ந்திருக்கின்ற இந்த நிலையில் MPP அரசாங்கம் அதை மீளப்பெறுதல் என்ற ஒரு சமாளிப்பை செய்ய வேண்டும், ஒரு ஏமாற்றை செய்ய வேண்டும். அதற்காக அவர்கள் அங்கே செய்திருக்கிறார்கள். நாங்கள் அதை வாபஸ் பெறுறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள், அறிவித்தல் விட்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். ஆனால் அது நடைமுறையில் இப்போதும் இந்த நிமிடம் வரையும் இருக்கிறது என்பதுதான் இலங்கையினுடைய அரசியல் சட்டத்தின் அடிப்படையில் அது இருக்கிறது என்பது என்றே அர்த்தப்பட வேண்டும். ஆகவே இங்க நாங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும். வடகிழக்குல காணி சுவீகரிப்பு என்பது யாருடைய காணியை சுவீகரிக்கிறார்கள்? அதாவது அரச காணியாக இருக்கிற காணியை சுவீகரிப்புன்ற கோதாவுக்குள்ள வராது. அல்லது அதாவது மக்களுக்கு இல்லாமல் அதாவது வெறும் காட்டு நிலங்களாக அல்லது தரவைகளாக அல்லது சதுப்பு நிலங்களாக இருக்கிறவர்கள் சுவீகரிப்பு என்ற சொல்லுக்கு அர்த்தமல்ல. யாருடைய ஒரு காணி, பயன்படுத்தப்பட்ட காணி இப்போது ஆட்கள் இல்லாமல் அது பயன்படுத்தப்படாமல் இருக்கின்ற காணியை எடுப்பதுதான் சுவீகரிப்பு. அதாவது ஒருவரிடம் இருந்து பறித்தெடுப்பது, அந்த பறித்தெடுப்பதைத்தான் சுவீகரிப்பு என்று சொல்றது. அதாவது அவருடைய அனுமதியின்றி பெறுவதைத்தான் சுவீகரிப்பு. சூறையாடல் என்றது அது வன்முறையை பயன்படுத்தி பறிப்பது. ஆனால் இங்கே இது சுவீகரிப்பு என்றால்
நீங்கள் கூறுகின்ற விடயம் சற்று முரண்படுகிறது. வடக்கு காணி கையகப்படுத்தல், வர்த்தமானி வாபஸ் பெறப்பட்டதெல்லாம் சுமந்திரனிடம் அடிபணிந்தது என்றுதானே இப்போது சமூக வலைத்தளங்களில் குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய ஒரு சில சுமந்திரன் சார்பு ஊடகங்கள் எல்லாம் அந்த செய்தியை பிரசுரிக்கின்றது. ஆனால் அவர்தானே அந்த காணி விவகாரங்களை சட்டத்தரணியோடு சென்று கையாளுவதற்கு முற்பட்டார். நீங்கள் இப்போது ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார், அதே போன்ற நிசாம் காரியப்பருடைய வாதத்தை குறிப்பிட்டீர்கள். ஆனால் இப்படியும் ஒரு கருத்து இருக்கு. எதனை மக்கள் புரிந்து கொள்வது?
அதை பார்க்கின்ற போது உண்மையில் எனக்கு வெட்கமாக இருக்கிறது. என்னுடைய ஜீன்ஸ் கலண்டு விழுந்த மாதிரி தான் எனக்கு வெட்கமாக இருக்கின்றது. இவர்கள் இந்த அவருடைய படத்தை போட்டு அவர் நடந்து வர இந்த எம்ஜிஆர் படவையில பார்த்து கொண்டிருக்கிறோம். எம்ஜிஆர் ஓடுறது மாதிரி அவர் போறது வாடுறது இதெல்லாம் ஒரு மிக அசிங்கமானது, கேவலமானது.
காய்ச்சட்டை போட்டுக்கொண்டு இதை கதைக்க முடியாது. இவர்கள் காய்ச்சட்டை போட்டு வெளியில வர முடியாது. இப்படின்னா அதை ரசித்து பார்ப்பது என்பது மிக கேவலமானது. இந்த கேவலங்கட்ட வேலைகளை இவ்வளவுக்கு கீழிறங்கி ஒரு சட்டத்தரணி எனப்படுபவர்கள் அல்லது ஒரு பிரபல சட்டத்தரணியாக இருக்கக்கூடியவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர், அவர் தானே சொல்லி அதை நிறுத்தி இருக்கணும் அவருடைய அடிவடிகளுக்கும் ஆதரவாளர்களுக்கும். ஆனால் அவர் அதை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார். என்றால் இப்போது தோல்வி, மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார் நாடாளுமன்ற தேர்தலில். ஆகவே இப்போது பின்கதவால் தமிழரசு கட்சியினுடைய ஜாப்பில் இருக்கிற ஓட்டைகளை பயன்படுத்தி இவர் செயலாளராகிவிட்டார். ஆகவே இப்ப என்ன இங்க என்ன வரப்போகுது என்றால், இந்த பதவியை தக்க வைத்துக் கொண்டு வருகின்ற அடுத்த இவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மாகாண சபை தேர்தல். அப்ப இந்த மாகாண சபை தேர்தலில் இவர் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க வேண்டும் என்ற ஒரு குட்டி ஆசை இவருக்கு வந்துவிட்டது. அல்லது இந்த போக்கை காட்டிவிட்டு இவருக்கு பின்னே இருக்கிற சி.கே. சிவஞானத்தை தான் இவர்கள் முன்மொழிய போகிறார்களா தெரியாது. இரண்டில் ஒருவரைத்தான் இவர்கள் முன்மொழிவதற்காக இப்ப ஒரு கட்ட நடவடிக்கைகளை இறங்கி இருக்கிறோம். அதனாலதான் இந்த வெள்ளோட்டம் நடக்கிறது. அதாவது யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்று இப்ப இந்த ஆளை அவரை பிரபல்யப்படுத்த அவரை பெரும் தலைவராக்கினோம். அதனால பாட்டுக்கள் எல்லாம் பாட வழி கட்டினோம். இது மிக கேவலமானது. இவர்கள் எதையுமே சாதிக்கவில்லை. இவர்களால் ஏதாவது சாதித்த என்றால் ஒன்றுமே சாதிக்கவில்லை. இவர்கள் சொல்வார்கள் இந்த அதாவது பாதுகாப்பு வலய காணிகளை இவர்கள் விடுவித்தார்கள், இவர்கள் போய் ஏதோ தள்ளி விழுத்தி விடுவிச்சது மாதிரி சொல்வார்கள். அது அல்ல. இலங்கையினுடைய சிவில் நிர்வாகம் ஒழுங்காக இயங்க தொடங்கிய பின்னர் அதாவது மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அது சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் வழக்காடு மன்றங்களுக்கு போனால் அது நீதிமன்றம் சொல்லும் விட சொல்லி, அதனாலே அவர்கள் ஒரு படிமுறையில விட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒரு இராணுவ கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல பெரிய இராணுவ தளம் அமைக்கப்பட்டிருந்தால் அதை உடனடியாக சுருட்டி கட்டி கொண்டு போக முடியாது. ஒரு படிமுறையாகத்தான் அவர்கள் எடுப்பார்கள். அதை விட அவர்கள் தங்களுடைய இருக்கிற முகாமை பாதுகாப்பதற்கான முன்னரங்க வேலைகள் இதுகள் எல்லாம் நிறைய இருக்கு, அவர்களை பாதுகாப்பு ஏற்படும். ஆகவே ஒரு படிமுறையில அவர்கள் விட்டார்களே தவிர இந்த தமிழரசியல் கட்சிகள் குத்தி குடாவி அங்க விட்டது என்று சொல்றது மிக அப்பட்டமான பொய்.
ஆனால் சரத் வீரசேகரவின் கருத்து இப்படி இருக்கின்றது. தமிழரசு கட்சிக்கு அஞ்சியே காணி சுவீகரிப்பு வர்த்தமானி மீளப்பெறப்பட்டது என்று சரத் வீரசேகர் அவர்கள் கூறுகின்றார். அது சுமந்திரன் தான் அதுக்கு காரணம் என்றும் சுமந்திரனுடைய ஆதரவாளர்கள் கூறுகின்றனர்.
என்னவென்றால் அவர்கள் ஒரு எதிர்நிலையில இருப்பவர்கள் யாரையும் காட்டி சொல்லுவார்கள். இந்த சணக்கியனையும் புலி வந்திருக்கிற தானே சொல்றார்கள். சணக்கியன் புலியா? சணக்கியன் எலி. அப்ப ஒரு தமிழன் கழிச்சால் அவன் எதிர்த்தரப்பில் இருந்தா அப்படி சொல்லுவான். அதெல்லாம் ஒரு கதையாக எடுத்துக்கொண்டு அதை, அதாவது எதிரி சொல்கின்ற பொய்யை காவிக்கொண்டு ஓடுகின்ற எங்கட கூட்டம் இருக்குத்தானே, கொஞ்சம் ஏமாளி கூட்டங்கள், கோமாளி கூட்டங்கள், இதுகள கதைகள் எல்லாம் இங்கே நாங்கள் சபைக்கு எடுக்கக்கூடாது. இதுகளெல்லாம் நாங்கள் கடந்து போக வேண்டும். சில பைத்தியங்களை பற்றி நாங்கள் கதைச்சால் அது அவர்கள் பெரியாக்களாகிவிடும். அவர்களை நாங்கள் அவர்களுக்காக ஒரு புறப்பகண்டா நாங்களே செய்வதாகிவிடும். ஆகவே அவர்களை விட்டுவிட வேண்டும். அதே மாதிரி தான் இதுவும். இங்கே வந்து இவர்கள் தங்களுக்கு படமோட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக மக்கள் எல்லோரும் இவர்களுக்கு ஆதரவு என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த கட்சியின் ஒரு அங்கமாக இருப்பதை அவர், அதாவது தமிழ் மக்களுடைய மனநிலையை அவர் நன்கு புரிந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் கட்சிக்காக வாக்களிப்பார்கள். ஆகவே அந்த கட்சிக்குள்ள ஒரு முக்கிய பதவியை எந்த எப்பாடுபட்டையிலும் எடுத்து விட்டு அதிலே குந்தி இருந்து விட்டால் கிடைக்க வேண்டிய அந்த பங்கு அவர்களுக்கு கிடைத்தேதான் ஆகும். அதனாலதான் அந்த பங்கை பெறுவதற்கான எல்லா நடவடிக்கையிலும் இப்ப ஈடுபட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு ராஜேந்திர நகர்வுகள். அதாவது சுயநலம் சார்ந்த ராஜேந்திர நகர்வுகளில் தமிழ் தலைவர்களை வெல்வதற்கு இந்த உலகில் யாரும் கிடையாது. அதை மிகச்சரியாக செய்வார். ஆனால் தமிழ் மக்களுக்கான ஒரு பொது நலனுக்கான ஒரு ராஜேந்திர நடவடிக்கை என்றால் அதுல பூஜ்ஜியம் அவர்களுக்கு. இவர்களுக்கு நாங்கள் பூஜ்ஜிய புள்ளியைத்தான் வழங்க வேண்டும். அப்படித்தான் இருக்கிறது. இங்கே இவர்கள் இந்த மக்கள் மத்தியில போய் கதைக்கிற விஷயங்களை வீடியோ எடுத்து அதை ஒரு பெரிய விடயமாக காட்டுவது மாத்திரமல்ல, அதற்கு ஒரு பாட்டு போட்டு ஏதோ தமிழர்களை தக்க வைக்க காக்க வந்த ஒரு தலைவன் என்று சொல்வது மிக கேவலமானது. இது வெட்கி தலைகுனியப்பட வேண்டியது. இதை இவர்கள் அனுமதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது இரண்டாவது இவர்களுடைய குற்றமாக. இவர்கள் ஒரு ஜனநாயக முறைமைக்கும் இல்லை, ஒரு ஜனநாயக நடைமுறை தழுவி இவர்கள் நடக்கப் போவதும் இல்லை. இவர்கள் இப்ப இவ்வாறான போலியான பித்தலாட்ட வேலைகளை தொடர்ந்து செய்ய போகிறார்கள் என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணமாக நாங்கள் பார்க்க வேண்டும்.
ஆனால் சுமந்திரனை பொறுத்தவரையில் ஜனநாயகத்தின் மீது அதிக நம்பிக்கையோடு இருக்கின்றேன், ஜனநாயகத்தின் மீதே என்னுடைய அரசியல் மீது ஆர்வத்தோடு இருக்கின்றேன் என்று கூறக்கூடிய ஒரு சட்டத்தரணி தானே அவர். அந்த ஜனநாயகத்தை ஒரு உச்சமாக மதிக்கக்கூடிய ஒருவராகத்தானே தமிழர் தேசத்தில் இருக்கின்றார்.
அவர் உண்மையாக ஒரு ஜனநாயகத்தை மதித்திருந்தால், அதாவது தமிழரசு கட்சியினுடைய தலைவர் செயலாளர் தெரிவு வாக்கெடுப்பின் போது வெற்றி பெற்றவர்களை அவர்கள் அந்த பதவியை ஏற்க வைத்து அவர்களுக்கு பின்னே இவர் நின்றிருக்க வேண்டும். ஆனால் தன்னுடைய அடியாட்களை வைத்து வழக்குகளை தாக்கல் செய்து அந்த தெரிவியை இல்லாமல் செய்து ஒரு தலைமைத்துவத்தை வரவிடாமல் செய்து பண்ணிவிட்டு பின்கதவால் தன்னுடைய பெயரை அங்கே துணை செயலாளர் பதவியில் குறிப்பிட்ட பெயர்களுக்குள் தன்னுடைய பெயரையும் வைத்துவிட்டு அதிலே ஒருத்தரை தன்னுடைய விருப்பின்படியே போக சத்தியலிங்கத்தை போக வைத்துவிட்டு இப்போ தான் அந்த கதிரில் ஏறி இருக்கிறார். இது எவ்வளவு பெரிய ஏமாற்று, இது எவ்வளவு பெரிய ஜனநாயக விரோதம், இது எவ்வளவு பெரிய குற்றம்.
ஆனால் அதனை தமிழ் சமூகம் கொண்டாடுகின்றது, அவருடைய கட்சியும் கொண்டாடுகின்றது தானே என்று அவருடைய கையில் தானே தமிழரசு கட்சி இருக்கின்றது. அப்படி நீங்கள்
தமிழ் சமூகம் என்று இங்கே சொல்லப்பட வேண்டியதில்லை. தமிழ் சமூகம் அப்படி அல்ல. ஆனால் தமிழரசு கட்சியினுடைய குறிப்பிட்ட ஒரு பகுதியினர் இவருக்கு பின்னே நிற்கிறார்கள். ஏனென்றால் நலன்களின் அடிப்படையிலான உறவுகள். இவரை பயன்படுத்தி கட்சிக்குள் நல்ல பதவிகளை பெற்றுக்கொள்ளலாம் என்பது அவருடைய விருப்பு. இவருக்கு யாழ்ரா அடிப்பதன் மூலம் அவர்கள் தங்களுடைய நலனை பெறுவதற்காக இவருக்கு யாழ்ரா அடிக்கிறார்கள். அதுக்காக மக்கள் எல்லோரும் வந்து அங்க இவருக்கு யாழ்ரா அடிக்க போவதில்லை. கடந்த தேர்தலில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அவ்வளவு பெரிய வாக்குகள் இல்லை. இவர் நேரம் நின்று ஒரு தேர்தலில் போட்டியிட்டால் இவருடைய வாக்கு என்னன்றது தெரிந்திருக்கும். இவருக்கு தனிய மக்கள் யாழ் மாவட்டத்தில் எவ்வளவு வாக்களித்தார்கள் என்றதை அதை பார்த்திருந்தா தெரிஞ்சிருக்கும். அவர் 5 பேர் கொண்ட ஒரு அணியை உருவாக்கி தனக்கு 5 பேரும் சேர்த்த வாக்குகளால் தான் அவர் குறிப்பிட்ட வாக்கையே பெற்றிருந்தார். இந்த 5 பேரும் இல்லாட்டி இவருக்கு ஒரு கொஞ்சம் தான் வந்திருக்கும், ஒரு 3000 4000 வாக்கு தான் வந்திருக்கும். இதான் உண்மை. ஆகவே இங்க நாங்கள் இவரை பற்றி நாங்கள் தொடர்ந்து கதைப்பதோ அல்லது இவர்களுடைய இந்த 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 தெருக்கூத்துக்களை பார்ப்பதோ அல்லது கதைப்பதோ இந்த பயணம் இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இப்போதைய சூழ்நிலையில் இலங்கையிலே அரசினுடைய கெடுபிடிகள் அதிகரிக்கின்ற போது இந்த தமிழ் கட்சிகளிடம் இருக்கக்கூடிய போக்கு அல்லது அவர்களிடம் இருக்கக்கூடிய அணுகுமுறை அல்லது நீங்கள் கூறியது போன்று இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை எப்படி கடந்து செல்ல போகிறார்?
அநேகமாக எல்லோரும் இந்த மாகாண சபை தேர்தல் அடுத்தது வரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவுதான். இருப்பினும் இப்போது தமிழரசு கட்சியினுடைய செயற்பாடுகளை பார்க்கின்ற போது பின்கதவால் இவர்களுக்கு அறிவித்தல் வந்துவிட்டதாகத்தான் நான் கருதுகிறேன். என்றால் குறிப்பாக சுமந்திரன் அவர்கள் இலங்கையினுடைய ஜனாதிபதியைக்கு ஃபோன் பண்ணி மச்சாங் என்றுதான் கதைப்பார், அப்படிதான் கதைக்கிறாராம். அப்ப அவர் மிக நெருக்கமானவர். ஆகவே அவர் அந்த மச்சாங் இந்த மச்சாங்குக்கு சொல்லியிருக்கலாம், நான் ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள் ஒரு தேர்தலை நடத்துவதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பித்து விட்டேன், நீங்களும் தொடங்குங்க. ஏன்னா பின்கதவு நட்புகள் தானே இருக்கிறது. இப்ப முன்கதவு நட்பை அவர்கள் காட்ட மாட்டார்கள், பின்கதவு நட்புகளாலே இவ்வளவு நடக்கும். ஏனென்றால் கொழும்பை மையப்படுத்தி வாழ்கின்றவர்கள் எப்போதும் இந்த தமிழருடைய தனித்துவமான கோரிக்கைகளை அங்கே முன்வைக்கப் போவதில்லை. அவர்கள் அந்த அட்ஜஸ்ட் பண்ணி நழுவி நொழுவி கால் வடிஞ்சு கை வடிஞ்சு இருக்கக்கூடிய அந்த மனநிலைக்கு அவர்கள் இயல்பாக அவர்களை வாழ்விடம் சார்ந்து அவர்கள் மாற்றப்பட்டு விடுவார்கள். அது நார்மலைஸ் பண்ணப்பட்டு விடும். சிங்களாக்கள் பேசினால் அல்லது சிங்களாக்களின் அவமரியாதை கதைச்சால் அதை தட்டி கேட்கிற அல்லது எதிர்த்து கதைக்கிற அந்த மனநிலை இல்லாம அவன் சொன்னா சொல்லட்டும் நான் போவோம் என்ற இப்படியான அந்த அட்ஜஸ்ட் பண்ற இருக்குத்தானே, அதை விட்டு கொடுத்து அந்த கீழிறங்கி போவதை அது நார்மலைஸ், அதாவது சாதாரண வழக்கமாகி விடுறது. நார்மலைஸ் பண்ணப்பட்டவர்கள் தான் அநேகமாக கொழும்பில் இருப்பார்கள். இவரை பார்த்தாலும் சிங்களாக்களோட இவர்கள் வெள்ளடி வழக்குக்கு போக மாட்டார்கள். ஆகவே இப்படிப்பட்டவர்கள் தமிழ் அரசியல் பரப்பில் கோலோச்சுவதும் தலைவர்களாக இருப்பதும் சிங்கள தேசத்துக்கு மிக விருப்பமானது. அவர்கள் அதைத்தான் விரும்புகிறார்கள். அதாவது இந்த லிபரல் தாராளவாதிகளை விரும்புகிறார்கள். எல்லாத்துக்கும் தாராளவாதம். இவர் ஏற்கனவே இவர் தனிப்பட்ட ரீதியாகவும் தாராளவாதி என்ற அடிப்படை
ஏன் இந்த இடத்தில் இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கின்றது. நீங்கள் கூறுகின்ற போது இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கின்றது. Sridharan, Gajendrakumar இவங்கள் போன்றவர்களை தென்னிலங்கை எப்படி பார்க்கின்றது? அவர்களுக்கான ஒரு அரசியல் தலைவர்களாக அங்கீகரிக்கவில்லையா?
அவர்களுக்கு தெரியும், இவர்கள் அரசியல் தலைவர்களாக வந்தால் இவர்களுக்கு பின்னே மிகவும் கடும் போக்காளர்கள் வந்து நிற்பார்கள் என்று அவர்களுக்கு தெரியும். ஆகவே இவர்களை எல்லோரும் எவ்வாறு தட்டி அமர்த்த வேண்டுமோ அவர்களை தட்டி அமர்த்துவார்கள். அதாவது ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே இவர்களை வளர விடாமல் கத்தரிப்பது. இவர்களை கத்தரிச்சாதான் அறுவடையை பண்ண முடியும். உயர்ந்த மாமரத்தில் அறுவடை பண்ண முடியாது. மாமரத்தை கட்டையாக வச்சிருந்தால் அறுவடை பண்ணுவது இலகுவாக இருக்கும், சேதாரம் இல்லாமல் இருக்கும். அப்படித்தான் இது பார்க்க வேணும். நாங்கள் இவர்களை கத்தரித்து இவர்களை ஒரு மட்டத்திலேயே வைத்திருப்பது. ஆனால் இவர்களுடைய வாக்கு வங்கியும் இருக்க வேணும் என்று விரும்புவார்கள். இது ஒரு ஒருங்கிணைந்த முகாமைத்துவத்துக்குள்ள வரும். அரசியல்ல ஒரு ஒருங்கிணைந்த முகாமைத்துவம்.
ஆனால் தமிழர் பகுதியிலே குறிப்பாக தமிழ் தமிழர் பகுதி என்பதை கடந்து புலம்பெயர்ந்த நாடுகளிலும் ஒரு கருத்தை எல்லோரும் அதிகளவில் உச்சரிக்கின்றார்களே, தென்னிலங்கையோடு பேச வேண்டும் அல்லது சர்வதேசத்தோடு பேச வேண்டும் என்றால் மொழி ஆளுமை வேண்டும். அந்த ஆளுமை சுமந்திரனிடம் இருக்கின்றது. எனவே சுமந்திரனை தவிர்த்துவிட்டு தமிழ் தேசிய அரசியல் பயணிக்க முடியாது என்று ஒரு வாதம் முன்வைக்கப்படுகின்றது. அதில் திவாகரன் உடன்படுகிறார்.
நான் இந்த விடயத்துல முற்றிலும் நான் எதிரானவன். என்னவென்றால் எங்கள் மக்கள் இந்த ஆங்கில கல்வி மோகத்தினால் புறப்பட்டு இன்றைக்கு நாடில்லாமல் இருக்கிற கூட்டம் இது. ஏனென்றால் ஒரு நூற்றாண்டு காலமாக சேர்ப்பொன் ராமநாதனுடைய குடும்பம்தான் இலங்கையின் அரசியலை கோலோச்சியது. 1837ஆம் ஆண்டிலிருந்து ஆர் மகாதேவா வரையுமான காலம் வரைக்கும், அதாவது ஒரு நூற்றாண்டு அவர்கள் கோலோச்சினார்கள். அவர்கள் தமிழ் மக்களுக்காக எந்த ஒரு அறுவடையும் பெறவில்லை, ஆங்கில முகத்திலேயே இருந்தார்கள். இப்போதும் சுமந்திரன் வந்தார், இதே போல பலர் இருக்கிறார்கள். நீலன் திருச்செல்வம், மூத்திருச்செல்வம், இப்படி பல பேர் இருந்தார்கள். இவர்கள் எல்லோரும் இந்த ஆங்கில முகத்துக்குள்ளால் வந்தவர்கள். இவர்கள் ஏதாவது சாதித்தார்களா? இந்த ஆங்கிலம் படித்தவர்கள் ஏதாவது சாதித்தார்களாண்டா? இல்லை. ஆங்கிலம் படிக்காத வெறும் அங்க வன்னிலன்று போராடியவர்கள், யாழ்ப்பாணத்திலும் வன்னியிலும் கிழக்கு மாநிலத்தில் என்று போராடியவர்களால் தான் இந்த அதாவது இந்திய இலங்கை ஒப்பந்தமே வந்த ஒரு பிராந்திய அலகு. அதாவது தமிழ் மக்களுக்கு கிடைத்த ஒரே ஒரு தீர்வு வடக்கு கிழக்கு இணைந்த தற்காலிகமாக இணைக்கப்பட்ட ஒரு மாகாண சபை என்கின்ற ஒரு பிராந்தியத்தை உள்ளடக்கி ஒரு குட்டி தீர்வு தான் கிடைச்சது. அதாவது போராடியவர்களால் கிடைச்சதே தவிர 14 மணித்தியாலம் தொடர்ந்து கத்தி பேசிய ஜிஜி பொன்னம்பலத்தாலோ அல்லது கத்தி குளறி பேசிய அமிர்தலிங்கத்தாலோ எதையும் பெற்றுவிட முடியவில்லை. இதை நாங்கள் கருத்தில் கொள்ளணும். தலைவர் பிரபாகரன் ஆங்கிலம் பேசிக்கொண்டு பத்திரிகையாளர் மகாநாட்டம் நடத்த இல்லை. தலைவர் பிரபாகரன் ஆங்கிலம் தெரிஞ்சு கொண்டு பேச்சுவார்த்தைக்கு ஆக்கள் எல்லாரையும் அனுப்ப இல்லை. பேச்சுவார்த்தைக்கு வந்த ஆக்கள் எல்லாருக்கும் ஆங்கிலம் தெரியும் என்றும் இல்லை. ஆனாலும் மொழிபெயர்ப்பை வைத்து செய்வது வழக்கமாயிருக்கிறது. கணக்க வேண்டாம். ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து பேசுகின்ற போது என்ன ஆங்கிலத்தில் பேசுகிறார்? எங்கேயா அவர் சர்வதேச ஆதரவை திரட்டவில்லையா? சர்வதேச அரசுகளை கையாளவில்லையா? சர்வதேசத்தில் இன்றைக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடிகளை கையாளவில்லையா? அதாவது ஜெர்மனி அதிபராக இருந்தாலும் சரி, பிரான்சிய அதிபராக இருந்தும் என்ன மொழியில பேசுகிறார்கள்? கணக்க வேண்டாம். சிங்பிங் என்ன மொழியில பேசுகிறார்? அதாவது சீனாவுடைய அதிபர் என்ன மொழியில பேசுகிறார்? கணக்க வேண்டாம். இன்றைக்கு இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க என்ன மொழியில இந்தியாவில போய் பேசினார்? வாஜ்பாய் என்ன மொழியில பேசுறார்?
ஆனால் திவாகரன் அவர்களே, நீங்கள் கூறுவது சரி. ஆனால் தமிழ் சமூகம் ஒரு அவமானமாக பார்க்கின்றது. மொழி தேர்ச்சி அல்லது மொழி புலமை இல்லாவிட்டால் அவர்கள் ஏதோ ஒரு
மொழி என்பது ஒரு அறிவல்ல. முதலாவது இந்த தமிழ் சமூகம் ஒன்றை புரிந்து கொள்ளும். மொழி என்பது ஒரு அறிவல்ல. மொழி என்பது ஒரு தொடர்பாடல் ஊடகமே தவிர அது அறிவல்ல. அப்படி ஆங்கிலம் தெரிஞ்சா இங்க லண்டன் நகர வீதிகளில் பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரன் எல்லாம் நல்லா ஆங்கிலம் பேசுறான், அவனெல்லாம் அறிவாளி இல்லை. அதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டாம்.
இல்ல, ஏன் இந்த இப்படியான ஒரு மனநிலை எந்த காலத்துக்கு பின்னர் தமிழ் சமூகத்திடம் அதிகரிக்கின்றது? அதற்கு என்ன உளவியல் ரீதியாக அதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
அதாவது உளவியல் ரீதியாக இந்த போராட்ட அதாவது இந்த தமிழ் தாய்மொழி கல்வி இலங்கையிலே அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னர் பலருக்கு ஆங்கிலம் தெரியாது. அதனால இந்த ஆங்கிலத்தில் பேசுவோர்களை கண்டு இவர்களுக்கு பயமாக இருந்தேன். அவர் ஆங்கிலத்தில் பேசினா இவர் தன்னுடைய தாய் சிங்களத்தில் அல்லது தமிழில் பேசுகின்ற போது இவர்கள் தங்களை தரக்குறைவாக தாங்களே நினைத்து கொண்டார்கள். இந்த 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 பிரச்சனைக்கு நாங்கள் தீர்வு காண முடியும். உலகளாவிய, அதாவது உலகத்தை திரும்பி வந்து பார்க்க வேணும். அங்க யாழ்ப்பாணத்துல குண்டாஞ்சட்டிக்கு குதிரை ஓடிக்கொண்டு அல்லது மட்டக்களப்புல குதிரை ஓடிக்கொண்டு வன்னியில குதிரை ஓடிக்கொண்டு இருந்து கொண்டு இந்த ஆங்கிலம் தெரியாத என்று பின்னோக்கி நிற்கக்கூடாது. ஆங்கிலம் தெரியாத பலர், அதாவது இந்த இன்று நாடாளுமன்றத்தில் இருக்கிற பலரும் அன்று வன்னியில செஞ்சிலுவை சங்கத்தில் வேலை செய்வதற்காக வந்தபோது அவர் குறிப்பிட்ட பொறுப்பாளர்களை சொன்னது, எனக்கு ஆங்கிலம் தெரியாது, நான் போகவில்லை என்று. ஆனால் அந்த நேரம் சொல்லப்பட்டது, உங்களுக்கே நாங்களே நீங்கள் தமிழில் கதைங்க, மிச்சமெல்லாம் நடக்கும் என்று. இன்று அவர் வளர்ந்து தமிழருடைய தலைவர் தலைமைத்துவ நிலைமைக்கு வந்திருக்கிறார். இதெல்லாம் உதாரணங்கள், இதெல்லாம் நான் என் கண்முன்னே கண்ட சாட்சியங்கள். ஆகவே இங்கே நாங்கள் பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்றால், ஒரு மொழி தெரிந்தவர் வீராதி வீரனும் இல்லை, சூராதி சூரனும் இல்லை. அவர் ஒரு தொடர்பாடலுக்கு உரியவரே தவிர, ஒரு தரகராக செயற்படலாமே தவிர அவரால் அறிவுபூர்வமாக செயற்பட முடியாது. அறிவு இருக்க வேண்டும். அரசியல் அறிவு இருந்தால்தான் தமிழ் மக்களை பாதுகாப்பதற்கான வியூகங்களை அமைக்க முடியும். அதை விடுத்து மொழியை வைத்துக் கொண்டு எதையுமே செய்ய முடியாது. அறிவுதான் முக்கியம். இந்த உலகம் அறிவின்பால் கட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை முதல் நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அறிவில்
ஒரு சிரேஷ்ட சட்டத்தரணி சம்பந்தனோடு பயணித்தது, மாவையோடு பயணித்தது என்று சுமந்திரனுக்கு அந்த ஆளுமை இருக்கின்றது.
ஆங்கிலம் இருக்கலாம், நான் இல்லை என்று சொல்லவில்லை. இவரால் எதையாவது சாதிக்க முடிந்ததா? இதே நபர் புதிய ஒரு அரசியல் யாப்பு வரும் என்றார். அது வராட்டி நான் பதவி விலகுவேன் என்று சொன்னார். அவர் பதவியும் விலகையில, யாப்பும் வரையில்லை, எதுவும் நடக்கவில்லை. இதே போல இதே நபர் சொன்னார், போர்க்குற்ற விசாரணை முடிந்து விட்டது என்று சொன்னார். அதுவும் யாழ்ப்பாணத்தில் வீரசிங்கம் மண்டபத்தில் 2 பேராசிரியர்கள் முன்னிலையிலே சொன்னார். அவர்களுக்கு 2 பேப்பரை தூக்கி போட்டார். அதாவது குற்றம் நடந்ததா என்று ஆராயப்படுகின்ற ஒரு அறிக்கை தான் அது. அந்த அறிக்கையைத்தான் இவர் விசாரணை முடிந்து விட்டது என்று சொன்னார். அப்ப இப்படி பொய்களை சொல்லுவதும் அல்லது அவருக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம். இல்லைன்னா அவர் சட்டத்தரணிக்கு எல்லாம் தெரியும் இல்லை தானே, சிலர் அது கூட தெரியாம இருந்திருக்கலாம். நான் அப்படித்தான் பார்க்கிறேன். இந்த பல பேர் அப்படித்தான் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லா வேலையும் சொல்லுவார்கள், ஆனால் தங்களோட பிரச்சனை என்றால் அவர்களுக்கு வழி சொல்ல தெரியாம இருக்கும். எல்லாம் அறிவில் உள்ள குறைபாடுகள். இந்த குறைபாடுகள் அவர்களுக்கும் இருக்கும்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பல முக்கியமான காணி விடுவிப்பு தொடர்பிலும் தமிழ் தேசிய அரசியலில் எடுக்கப்பட வேண்டிய முடிவுகளும் தமிழ் தேசிய அரசியலில் மக்களாக சமூகமாக அரசியல் தலைவர்கள் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான பகுதிகளும் என்று மிக முக்கிய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.